மகாபெரிவாச்சரணம். இன்னைக்கு இந்த போகி பண்டிகையில் எல்லாரும் என்ன பண்ணோம்? பழையன கழிதல் புதியன புகுதல் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறதாங்க நாங்களும் பண்ணியிருக்கோம். வேறு என்னங்க பண்ண போகிறோம்? வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டோம், இதையெல்லாம் செஞ்சாச்சு அப்படின்னு சொல்கிறோம். வீட்டை க்ளீன் பண்ணோம். அடுத்தது நம்ம மனசு, அதை க்ளீன் பண்ணணும் இல்லையா? அதில் இருக்கக்கூடிய பழைய அழுக்கெல்லாம் எடுத்து போட்டுட்டோமா அப்படின்னு பார்த்தா கிடையாதே. அதைத்தான் முக்கியமாக செய்யணும். அந்த விஷயத்தான் தான் பழையன கழிதலும் புதியன புகுதலும். இப்போ இன்னைக்கு எனக்கு கிடைத்த இந்த நாள் என்னுடைய நாள், இது என்னுடைய வாழ்க்கை, இதில் சாதிச்சு காட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தன்னம்பிக்கையோடு நாம் ஆரம்பிக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள். எப்பவுமே நம்ம பயப்படக்கூடிய அந்த 4 பேர், ஊர் என்ன சொல்லுவாங்க, உலகம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பயப்படக்கூடிய அந்த 4 பேரை நினச்சி நாம் நிறைய முயற்சிகளை தள்ளி போட்டுகிட்டே வந்திருப்போம். அந்த முயற்சிகளுக்கெல்லாம் உயிரூட்டி புதிதாக நாம் வடிவம் கொடுத்து நல்லபடியாக அது எல்லோருக்கும் உதவக்கூடிய விஷயமாக இருக்கக்கூடியதாக நாம் செய்ய போகிறோம். அதற்கு இந்த வருடத்தில் நாம் இந்த காரியங்களை தொடங்க போகிறோம். ஏன் அப்படின்னா போகி பண்டிகை சொன்ன உடனே பழையனன்னு சொல்லிட்டோம். அப்போ பழைய கவலைகள் எல்லாம் போகணும் அப்படின்னா எதனால் இந்த கவலைகள் வந்துச்சு? கடந்த வருடங்கள் நாம் நிறைய முயற்சிகள் பண்ணியிருப்போம். அந்த முயற்சிகள் செய்யும் பொழுது கண்டிப்பாக தோல்விகளும் வரத்தான் செய்யும். எதுவுமே எடுத்தோடு நமக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு கிடைக்காது. தோல்வி, அந்த தோல்விகள் தான் நமக்கு படிகளாக இருந்து வெற்றிகளை தருகின்றது. அப்போ அந்த படிகளில் ஏறும் பொழுது அடுத்தவங்கள் கொடுக்கக்கூடிய அந்த விமர்சனங்கள் இருக்கு இல்லையா, அது ஏற்படுத்தக்கூடிய அந்த வலிகள், அந்த வலிகள் எல்லாம் நம்ம மனசுலயே இருக்கு இல்லையா, அந்த வலிகள் எல்லாம் தூக்கி போட்டலாம். ஆனால் கற்றுக்கொண்ட பாடங்களை மட்டும் அப்படி பத்திரமா வச்சுக்கிட்டு அதை வச்சு புதுசாக ஒரு வாழ்க்கையை இப்போ நம்ம தொடங்க போகிறோம். இன்னைக்கு போகி பண்டிகையிலிருந்து ஒரு புது வாழ்க்கை, புது முயற்சிகள் ஆரம்பிக்க போகிறோம். அதுதான் புதியன புகுதல். அப்போ இது எல்லாம் செய்யும் பொழுது தோல்வி வந்தாலும் வெற்றி வந்தாலும் கலங்கக்கூடாது அப்படிங்கிற அந்த மந்திரத்தை மட்டும் நம்ம எப்போவுமே வச்சுக்கணும். தோல்வி வந்தால் என்ன பண்ண போகிறோம்? இது ரொம்ப நாளைக்கு இருக்க போவது கிடையாது, இது மாறிடும். அதுதான் சொல்கிறோம் இல்லையா, இதுவும் கடந்து போகும் அப்படின்னு. அந்த ஒரு மந்திரம் ரெண்டுக்குமே பொருந்துங்க, தோல்விக்கும் பொருந்தும், வெற்றிக்கும் பொருந்தும். தோல்வி வரும் பொழுது மனம் துவண்டு விடும் போது இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிறப்ப மனசு ஒரு சாந்தத்தை கொடுக்கும், ஒரு தைரியத்தை கொடுக்கும். வெற்றி வரும் பொழுது மனது கர்வப்படும் பொழுது இதுவும் கடந்து போகும் அப்படின்னு சொல்லும் பொழுது மனது கொஞ்சம் சுதாரிப்பாகி சமநிலைக்கு வந்துடும். ரொம்ப நம்ம சந்தோஷப்படக்கூடாது, இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற அந்த நிலைமையை நமக்கு கொடுத்துருது. ஆக இந்த விஷயங்களை செய்யும் பொழுது இன்னொரு முக்கியமான விஷயத்தை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். கடந்த வருடத்தில் நாம் எத்தனையோ விஷயங்களை சாதித்திருக்கிறோம். அந்த சாதனை செய்வதற்கு எத்தனை பேர் நமக்கு உதவி இருப்பாங்க இல்லையா? அவர்கள் அந்த உதவிய கரங்களை நாம் மறக்கக்கூடாது. நாம் கஷ்டப்பட்ட போது நமக்கு துன்பம் வராமல் நமக்கு பாதுகாத்தார்கள் இல்லையா? ஏதோ ஒரு வகையில் வந்து உதவியிருப்பாங்க. பொருள் தான் கொடுத்தாங்களான்னு கிடையாதா? இது போல் ஆறுதலாக ரெண்டு வார்த்தை கூட சொல்லியிருக்கலாம். அந்த ஆறுதலான வார்த்தைகள் தாங்க இன்னைக்கு நான் இந்த அளவுக்கு வந்திருக்கேன்னு சொல்லி எத்தனையோ பேர் சொல்லியிருக்காங்க இல்லையா? அதுபோல நமக்கு உதவி செய்தவர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள், அவர்களை நாம் மறக்கக்கூடாது. ஆக இந்த விஷயங்களைத்தான் நான் ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு இந்த போகி பண்டிகையை கொண்டாட போகிறோம். ஆக இதுதான் புதியன புகுதல். பழையன கழிந்து விட்டது, இப்பொழுது புதியன புகுந்து விட்டது. இனிமேல் நம்முடைய வாழ்க்கையும் ஆனந்தம்தான். மகா பெரியவா சரணம்.